வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரெட்டிபாளைய சாலைங்க, அதாவது சீனிவாசபுரம் பேக் சைடு. இங்கேருந்து தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டருங்க. Medical college road, Eswari Nagar road பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் வருங்க. ஒரு சென்ட்ரலான இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நியூவாக ஃபார்ம் பண்ண ஒரு லேஅவுட்டுங்க. அதில் வந்து ஒரு புது வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி, ஒரு கிழக்கு பார்த்த ஃபேஸ் கார்னர். அதாவது நிறைய பேர் கார்னர் பிளாட்டில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இது அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே கைட்லைன் வேல்யூவில் ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே போகிறதுனால ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. ஒரு குறைந்த அளவு பணம் இருந்தால் கூட, முன் பணம் இருந்தால் கூட இந்த வீடை வாங்கிக்கலாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் இருக்குங்க. போர்வெல் வசதி இருக்குது. கார் பார்க்கிங் இது ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் ஸ்டோரேஜ் ரூமாக வச்சுக்கலாம், பூஜை ரூமாக வச்சுக்கலாம், எது வேணுமோ வச்சுக்கலாம். டிவி ஸ்டாண்டுக்கு ஃபிட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது ஒரு bedroom with toilet, attach toilet, western டாய்லெட்டுங்க. அது இது ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இது செப்பரேட்டாகவும் ஒன்று ஒரு இது இருக்குங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. நல்லா நிறைய வீடுகள் பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட்டில் தாங்க வீடு வந்து ஒன்று ஒரு ரெண்டு வீடு வந்திருக்குது. இது முன்னாடிலாம் நிறையா வீடுகள் இருக்குங்க. ஸோ சரௌண்டிங்கை காட்டுறதுக்காண்டி உங்களுக்கு மேலே போகிறேன். இன்னும் ஒர்க் கொஞ்சம் முடியாமல் தான் இருக்குது. மேலே கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க.
வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.